டேங்கப்பா, சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் பிளேட் வந்து மேக் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி மிஷின் தாங்க தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது. இதெல்லாம் வந்து அந்தந்த கோயிலில் பிரசாதம் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாதிரி தட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தட்டு வந்து மேக் பண்ணுற மிஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சேல் ஆகும் போல இருக்கே. நீ ஏன் சும்மா ஒரு ஒரு மக்கில் தண்ணி ஊற்றிட்டு இருக்க, இதுக்கு ஒரு கேஜெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு பாருங்க. செம்ம ஸ்பீடில் அடிக்குது பாருங்க தண்ணி, வேறு லெவலுங்க இது. அப்படிங்கப்பா, இது வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பில்லோன்னு நினச்சேன். அவங்களுக்கு பில்லோ கொடுக்குறாங்க போல இருக்கு குளிருதுன்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அதை ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக பெட்ஷீட் வருது. வேறு லெவலுங்க இது. பாத்ரூமில் ஒவ்வொரு சாமான்களும் கழுவிட்டு மாட்டி வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜெட் சூப்பரில். எத்தனை பக்கெட் வேணால் அதில் மாட்டி வைக்கலாம் போல இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, மீன் ஓட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜெட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பருங்க. இனிமேல் துணியில் எந்த ஒரு நெருப்பு பட்டு அது கரைப்படைஞ்சாலோ இல்லை கிழிஞ்சாலோ ஸ்டிக்கரை ஒட்டிக்கலாம். இந்த பிரச்சனை வந்து நானே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய கல் மேலெலாம் வந்து ஏற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஏறாது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்காங்க, வாங்கிக்கலாம். ஏங்கப்பா என்னடா இது, வேறு லெவலில் பண்ணுறானுங்களே. நம்மலாம் ஒரு ஒரு மணி நேரத்தில் பண்ண வேண்டியதை இது ஒரு ஒரு நிமிஷத்துலேயே பண்ணிடுதுங்க. எங்க எண்ணெயில் இருக்கிற டஸ்ட்டை எடுக்கிறதுக்கு கூட ஒரு கேஜெட் வந்திருக்கு பாருங்க. என்னம்மா டெக்னாலஜி வந்திருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து மூடி திறந்தா கையில் வந்து அழுகுப்படுதாமா, அதுக்கு ஒரு கேஜெட்டு. அட பாவீங்களாடி, கேரட்டு சீவத்துக்கு உண்மாடா கேஜெட்டை கண்டுபிடிப்பீங்க, கொடுமை பண்ணுறீங்கடா நீங்கள். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செய்யறது அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் ஐம்பது கொழுக்கட்டை செய்கிற அளவுக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அடேங்கப்பா, செம்ம கேஜெட்டாக இருக்கே. இந்த கேஜெட்டை வச்சு நம்ம டெய்லிக்கும் தண்ணி ஊற்றணும் அவசியம் இல்லைங்க. நைட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் கேனில் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது அடுத்த ரெண்டு நாளைக்கு இருக்கும் போல இருக்கே. வேறு லெவலாக இருக்குப்பா. ஏங்கப்பா இன்னும் ஸ்பீடு பாருங்களேன் இவரோட வேலை. என்னங்க இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு அப்பா, எல்லாத்தையும் தட்டி தூக்கி போடுறாரு. இதில் ஒரு சூப்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிக்சியை சரி பண்ணி போடுறாரு பாருங்க. அது சுற்றிக்கிட்டே இருக்கு, அப்படியே சொருகிட்டு அப்படியே கூத்து அனுப்புறாருங்க. வேற லெவலு. அடா அடா, எவ்வளோ சூப்பரான வேலை பாருங்க. இந்த மாதிரி வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஒரு மெட்டல்லேருந்து இன்னொரு மெட்டலை வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணோன்னா டாட் டாட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு பண்ணி எப்படி ஜாயின் பண்ணுறாரு பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல.
அடடா, இந்த மாதிரி ஒரு இது வந்து கேட்டுக்கு பயன்படுத்துவாங்க. இதை நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்க்குறேங்க. அடா அடா அடா, இந்த மாதிரி வேலைலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலிங்க, என்ஜாய் பண்ணலாங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு சூப்பராக வெல்டிங் பண்ணிக்கிட்டு செம்ம. வா, இந்த மாதிரி நல்ல எண்ணம் இருக்கிறவங்களுக்கு தாங்க நல்ல பணம் வந்து கொட்ட கொட்டுன்னு கொட்டும். பாருங்கள் எத்தனை குரங் குரங்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு கொடுத்துட்ருக்காரு பாருங்க. செம்ம. காசு இருக்கோ இல்லையோங்க, இருக்கும்போது நல்லது செஞ்சுட்டு போகணுங்க இவர் மாதிரி.